ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 51வது நாளுங்க. வாங்க பார்ப்போம் இன்றைக்கி அதோட உடலமைப்பில் ஏதாவது மாற்றம் அமைஞ்சிருக்கா, என்ன சேஞ்சஸ் இருக்குது நம்ம பார்ப்போம். ஆடு கட்டுறதுக்கு இடத்துக்கே போகலாம். இங்கே தாங்க கட்டியிருக்கு. இதோ இங்கே இருக்குங்க, வேக வேகமாக வருது. இன்றைக்கி வந்து லைட்டாக கழியிற மாதிரி இருக்குங்க. மடி கொஞ்சம் நல்லாவே தெரியுது. சைடு வாக்கில் பார்த்தீங்கன்னா கூட தெரியுது. காம்பும் வந்து கொஞ்சம் சுரக்கிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி, முன்னே இருக்கிறதெல்லாம் அதோட பருமன் கொஞ்சம் அந்த வீங்கினாப்பில் இருக்கும்ல, அது கொஞ்சம் தெரியுது. மடி நல்லாவே இறங்கியிருக்குங்க. குழி விழுந்துருச்சு, வயிறு குழி விழுந்துருச்சு நல்லா. வால் பகுதியில் கூட குழி தெரியுது நல்லா. இதோ இந்த பக்கம் நல்லா குழி விழுந்துருச்சு. இதோ தெரியுதுங்களா? இப்போ அது வந்து பண்ணும்போது இந்த இடம் துடிக்குது பாருங்கள், குழி விழுந்துருச்சு. அது கத்தும் போது ஒரு மாதிரி விரிஞ்சு சுருங்குச்சு பார்த்தீங்களா? ஆனால் தொடாத அப்படிங்குது, சிலுக்குது பாருங்க. அதுக்கு கொஞ்சம் அது கழியுதுங்க இன்றைக்கு. தெரியுதுங்களா? வந்து கழிஞ்சிட்டு இருக்கு. மடி நல்லா இறங்கியிருக்கு. ஆனால் முன்னாடி பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கணும் தான். இதுக்கு மேலே வந்து எப்போ வேணாலும் போடலாங்க. அது வந்து முன்னாடி இறங்குறது வந்து நாள் நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சில டைம் வந்து என்ன ஆகும்னா ஒரு நாள்லேயே கூட இறங்கிக்கும் அது. ஏன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் கூட இறங்கிக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் இப்போ பாருங்கள், நல்லா மடி வந்து வயிற்றுலேருந்து பிரிஞ்சிருச்சு. இந்த பகுதி இந்த நல்லா தெரியுதா? இந்த பகுதி வந்து நல்லாவே பிரிஞ்சிருச்சு. நல்லாவே பிரிஞ்சு வெளியே வருதுங்க. ஸோ அதனால் அப்புறம் இன்றைக்கி வந்து மதியம் பயங்கரமாக கீழே தரையை பறிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த காட்டுறவங்களுக்கு இதை பறித்த இடத்த அப்படி பறிச்சிச்சுனாலும் குட்டி போடுறதுக்கு தான் அர்த்தம். பாருங்கள் எப்படி பறிச்சிருக்குன்னு, இப்படி தான் இது ஆடு பறிச்ச இடம் தான். பறிச்சுட்டு அந்த இடத்துல படுத்திருக்கு. சரி, பறிக்கும் போது இன்றைக்கி போட்டுரும் போல் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன் நான். ஆனால் இன்னும் போடலைங்க. இப்படி பறிக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிம்டம் தான், குட்டி போடுறதுக்கான சிம்டம் தான். நல்லா வேக வேகமாக பறிச்சிச்சு நைட்டு. ஆனால் இன்னும் போடலை. அதுக்கு ஏதோ உடம்பு பண்ணுது இன்றைக்கி. இதோ பாருங்கள், வயிற்றுல கொஞ்சம் முட்டுது.
நல்லா வயிறு இறங்கிருச்சு, அது தெரியுது. புளியும் கூட நல்லாவே உளுந்துருச்சு. வால் பகுதியில் நல்லாவே புளி உளுந்துருச்சு. இதுக்கு மேலே எப்போ போடலாம். இன்னும் கோலம் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது அதோட ஆசன உறுப்பு பகுதியிலேருந்து கொஞ்சம் வெள்ளையாக வரணும். அது இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறேன், 2 நாளாக அது அந்த இடம் வந்து எப்பயுமே வந்து ஒரு லைட்டாக எண்ணெய் வடிஞ்ச மாதிரியே இருக்குது. அது நிறைய வந்து கோலம் அடிச்ச மாதிரி நிறையா வரல, ஆனால் இதுக்கு லைட்டாக எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்குது. ஒன்று கூட்டாலும் அதோட ஈரமாக இருக்கும்ல, அது மாதிரியே இருக்குது. நான் அது என்னன்னு என்னால் சரியாக பார்க்க முடியல. ஆனால் அந்த அந்த இது வந்து நான் அடிக்கடி பார்க்குறேன். ஒரு லைட்டாக எண்ணெய் வடிஞ்சு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, அது குட்டி போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் வந்துட்டு தான் இருக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரியும் இருக்கலாம். முன்னாடி வந்து காம்பு நல்லா கீழே தெரியிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லிடலாம். இது வந்து எங்கங்க அது கழியிறதுனால அதால் மேலேருந்து பார்க்கும்போது அடி வயிறு நல்லா கீழே இறங்குனது தெரியும் உங்களுக்கு. அந்த குழி கூட தெரியும். வயிற்று பகுதியில் நல்லா குழி விழுந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு ஸ்டேட்டஸ். அநேகமாக நைட்டு போட்டாலும் போட்டுரும், இல்லைனா நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ளே போட்டுரும், 2 நாளுக்குள்ளே போட்டுரும். பார்ப்போம். மறுபடியும் 52வது நாளில் சந்திப்போம். அது வரைக்கும் நெஞ்சிருங்க. நானும் உங்களை போலவே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் கவனிச்சிட்ருக்கேன். அப்டேட் பண்ணுறேன் 52வது நாளில். பாய்.